இறைவன் பக்கத்துல இருக்கிறது அப்படிக்கும் இறைவனோட துணையோட இருக்கிறதுக்கும் வித்தியாசமா இருக்கு. இறைவன் பக்கத்துல இருக்கிறதுக்கும் இறைவன் துணையோட இருக்கிறதுக்கும் வித்தியாசமா இருக்கு. சரியா? இப்ப நண்பர்கள் பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இருப்பாங்க. அப்படியே டெய்லி டீ சாப்பிடுவாங்க, எக்கோ அடிக்கிறா. அப்போ டெய்லி பார்த்தா சின்ன பிள்ளையில இருந்து ஒற்றுமையா சுத்துவாங்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து விளையாட போவாங்க, எல்லாரும் சைக்கிள் சுத்து சைக்கிள் ஓட்டுவாங்க. அப்புறம் நிறைய இந்த மாதிரி எல்லாம் நாம வந்து ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நம்ம எல்லாரும் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சுத்துவோம். அப்போ வந்து யார் காசு கொடுப்பாங்க? நமக்கு அப்பா அம்மா காசு கொடுப்பாங்க. நம்ம எதுவும் சம்பாதிக்கல, எதுவும் செய்யாம எல்லாரும் கூட சுத்துவோம். இப்ப நண்பர்கள்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க. அதே நண்பன் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அந்த நண்பன்கிட்ட உதவி கேட்கிற காலம் வரும். அதாவது டே மச்சான் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, நான் உனக்கு ஒரு லட்சம் கொடுக்குறான்னு அந்த நண்பர்களுடைய இப்போ ஒரு நண்பன் வசதியா இருப்பான், ஒரு நண்பன் ஏழையா இருப்பான். இப்படி எல்லாம் இருக்கிற நேரத்துல நம்ம என்ன செய்வோம்னா அந்த நண்பன்கிட்ட வந்து பணம் கேட்போம். எனக்கு இன்னைக்கு ஒரு அர்ஜென்ட் தேவை இருக்கு, மச்சான் எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுறான் அப்படின்னு சொல்லுவோம். அவன் என்ன பண்ணுவான், நட்பின் பேர்ல நம்ம மேல அன்பின் பேர்ல அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்துருவான். இப்படி ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருவான். கொடுத்த அன்னையிலிருந்து இவனுக்கு திருப்பி தரணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அன்னையிலிருந்து என்ன பண்ணுவான்னா டெய்லி டீ சாப்பிட்டு வரவே வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருவேன். உண்மையா இல்லையா? சரியா தப்பா நான் சொல்றது? அது வரைக்கும் நண்பர்கள் ஒன்னா இருந்தவங்க எங்க நான் வந்தா அவன் திரும்ப நம்ம அவன்கிட்ட பணம் கொடுக்க கூடாதுன்னு இல்லை, அந்த சுச்சுவேஷன் அவனுக்கு இருக்காது. அதாவது அவனுக்கு அந்த பணம் புரட்டி இருக்காது, வரக்கூடாது நண்பனுக்கு கொடுக்க கூடாதுங்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த பணம் வந்து அவனுக்கு கிடைச்சிருக்காது. அவன் என்ன நோக்கத்துக்கு பணம் கொண்டு போனானோ அந்த பணத்தை திருப்பி சொன்ன நேரத்துல கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அன்னையிலிருந்து அவர் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவரால் வந்து திருப்பி வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலையால அந்த நண்பர்கள் என்ன சொல்லுவான்னா அந்த பணம் வாங்கின நண்பன் கொடுத்த நண்பனை பார்ப்பதற்கு அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா வரமாட்டான். வேணும்னே அவாய்ட் பண்ண, மச்சான். ஆனா ஆக்சுவலா அவன் கேட்கல, ஃப்ரெண்டு கேட்கல, இருந்தாலும் அவன் முகத்துல முழிக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். இருக்குமா இருக்காதா? அப்போ அவன் என்ன பண்றான், டெய்லி டீ சாப்பிட்டவங்க அவன் வற்புறுத்தி கூப்பிட்டா மட்டும் தான் வருவான் அப்படின்னு. சரியா? உண்மைதானே? நான் தத்துவம் வேற இருக்கு, நான் அப்புறம் சொல்றேன். அதே மாதிரி அந்த பணத்தை அவன் அடுத்த தடவை பணமே கைக்கு வருதுப்பா, ஒரு லட்சம் வருது, நண்பனை கொடுக்கலாம்னு நம்ம வேற ஏதோ ஒரு செலவு வந்துடும். அப்ப என்ன பண்ணுவான்னா இந்த பணத்தை வந்து அங்க செலவு பண்ணிட்டு திரும்பி நண்பனுக்கு கடன் வச்சிருவான். நண்பன் கேட்க மாட்டானே, சரி நம்ம நண்பன் கஷ்டப்படுறான் திருப்பி கேட்க வேணாம் அப்படின்ட்டு. அவன் கஷ்டப்பட்டா கூட அவன் நண்பனை அவன் துன்பப்படுறான், அவன் கொடுக்கும்போது கொடுப்பான்ல அப்படின்னு நண்பனை கேட்க மாட்டான். அந்த கேட்காத நண்பனை பாக்குறதுக்கு வாங்கின நண்பன் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுவான். அப்ப என்ன ஆகுது, ஒற்றுமையா இருந்த நட்பு அந்த நண்பனுடைய கூட இருந்தது மெல்ல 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 விலகி ரொம்ப டிஸ்டன்ஸா போயிடும். இப்ப டெய்லி பாக்குறவன் அந்த ஒரு லட்சத்துக்கு கொடுக்க முடியாதனால திரும்பி என்ன பண்ணுவான், ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பார்ப்பான். அதுக்கப்புறம் நண்பன் முகத்துல எப்படா முடிக்கிறது, இன்னும் நம்ம ரெண்டு வருஷம் கொடுக்கலையே, மூணு வருஷம் கொடுக்கலையே அப்படின்னு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் பேசுவான். அதுக்கப்புறம் இன்னும் கொடுக்க முடியலையேன்னு அஞ்சு வருஷமா ஒரு நண்பனுக்கு கொடுக்காம இருக்குமே அப்படின்னு பேச்சே கட் பண்ணிக்குவான். ஆனா இந்த நண்பன் வந்து அவனுக்கு என்ன கஷ்டமோ வச்சுட்டு போறான் பாவம் அப்படின்னு சொல்லுவான். உண்மையா இல்லையா? நான் கொடுத்த நல்ல நண்பன், அவன் சொந்த பணத்தை கொடுத்திருந்தான்னா சொல்ல சொல்றேன். அப்ப இதுதான் வந்து இருக்கும். இதே மாதிரி எஜமான எடுத்துக்கலாம், இல்ல பாண்டி முனீஸ்வரர் சிவபெருமான எடுத்துக்கலாம். இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, நண்பன் கொடுக்கிற நண்பன் கடவுள் இறைவன், வாங்குற நண்பன் ஆன்மா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஆன்மா பணம் எதை பத்தி வாங்காம ஒரு நட்பா பாட்டு பாடி ஜாலியா சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் அந்த இறைவன் பக்கத்துலயே இருக்கிறான். கடவுள் பக்கத்துல. இப்ப நம்ம எல்லாம் உட்கார்ந்து இருக்கோம்னா கடவுள்கிட்ட எதுவும் காசு வாங்கலாம்னு அர்த்தம். நேரடியா நான் சொல்றேன், கடவுளோட நகையை நீங்க கொடுக்கல, எஜமான்ட்ட நீங்க பணம் வாங்கல, இதை நீங்க செலவு செய்யல, என்கிட்ட வட்டி கூட வாங்கல, உதவியா கூட நீங்க வாங்கல, அதனால நீங்களே தண்ணீரை அடைந்து இறைவனோட துணையாக நீங்க இருக்கிறீர்கள். சரியா? அப்ப இது தைரியமா வரீங்க என்ன அர்த்தம்? நட்பு இருக்கு, அன்பு இருக்கு, அங்க பரிமாற்றம் யாருக்கு எதுவும் கொடுக்க வேண்டியது இல்ல, நம்ம அன்பை மட்டும்தான் ஹெல்ப் பண்றோங்கிறதுனால தைரியமா முன்னாடி வந்து நிக்கிறீங்க. அப்படி இதே என்கிட்ட ஒவ்வொரு லட்சம் ஆளு கடன் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, இங்க பூஜைக்கு வருவீங்க? சரிப்பா கேக்குறாரு, சரி ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொடுப்போம். இப்ப கூட அவர்கிட்ட ஒரு பதினெட்டாயிரம் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நான் கொடுக்கணும். அவர் தான் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்லுவாங்க, எஜமான ஐயா பிரியா சொந்த வீடு கட்டினாலும் அப்பா நிறைய கொடுத்துருப்பாரு கட்டி, ஆமா எங்க அப்பா தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க பிள்ளை. அவன் மொத்தம் எஜமான்ட்ட பணம் வாங்கியிருந்தா அவங்க எவ்வளவு உட்காருவாங்களா? என்னப்பா நான் உனக்கு அன்பை தவிர என் பணத்தை கொடுத்திருந்தால் நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருப்பீங்களா? உட்கார மாட்டீங்களா? ஏன்? ஐயோ அப்பா போனா காசு கேட்பாரு, எப்படி நான் முகத்துல முழிக்கிறது அப்படின்னு இருக்க மாட்டீங்க. சொல்றது புரியுதா? அப்போ இது என்னன்னா, அந்த எஜமானிடம் வந்து இறைவனிடம், நான் சொல்றது இறைவன்னா எஜமான்னு, இறைவன் இல்லை, ஆனா இறைவனோட பணம் தானே. அப்போ என்னிடம் பணத்தை வாங்கி கொண்டு அதே மாதிரி கோயில்ல பணத்தை எடுத்து நல்ல நண்பர்கள் இறைவனுக்கு சமம், நல்ல நண்பர்கள் இறைவனுக்கு சமம். அந்த நட்பை நீங்கள் கெடுத்துக் கொள்கிறீர்கள். எதனால? அந்த பணத்தினால். அந்த பணத்தை வாங்கணும்னா இறைவனிடம் இருந்து அவர் உங்களை விட்டு பிரியல, நீங்க இறைவனை பிரித்து விட்டீர்கள். அப்ப என்ன அது, பணம் வாங்காத வரைக்கும் எப்பயுமே கூட இருப்பாங்க. அந்த பணம் வாங்கின உடனே அடுத்த பூஜை கூட வரமாட்டாங்க.
சும்மா பேசுறது கூட வரமாட்டாங்க. அங்கேயோ போய் என் வேலை சூழி ரொம்ப முக்கியம், அங்க ஆத்தா வையும் அப்படின்னு ஓடி போயிடுவாங்க. அப்ப என்ன ரீசன்? கடவுளிடம் அன்பை பெற வரைக்கும். ஆனா என்னன்னா, இப்ப யாரெல்லாம் இங்க என்கிட்ட இருந்து பணம் வாங்கலையோ அவங்க எல்லாருமே எனக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்காங்க. இப்ப இந்த டூர் போகும்போது எனக்கு எல்லாரும் தான் செலவு பண்ணாங்க. எனக்கு வேணும், எனக்கு பத்தாயிரம் கொடுறான்னா அவங்க கொடுக்குறாங்க. நான் சொல்றது கடனுக்கு இல்ல, செலவுக்கு. எனக்கு செலவு. இப்ப இங்க இருக்கிற அன்பா இருக்கிறவங்க வந்திருக்கீங்கன்னா யாருமே என்கிட்ட கடன் வாங்கலன்னு அர்த்தம். உண்மைதானே? அப்போ அந்த பணம் என்பது இறைவனிடம் அன்பை பெற்றா நீங்க எல்லாரும் என்னோட தயவு நேரடி பணம் எஜமானிடமிருந்து வராமலே நீங்க எல்லா தேவைகளோடும் பூர்த்தி ஆயிருவீங்க. அதுதான் கடவுள். அதாவது நம்ம கிட்ட எல்லாரும் இங்க இருக்கிற அம்மாவோட நகையை எடுத்து போய் தான் என் பொண்ணு கல்யாணத்தை முடிக்கணும்னு சொன்னீங்கன்னா நாளையில இருந்து அம்மா முகத்துல உங்களால முழிக்க முடியாது. உண்மையா இல்லையா? என் பொண்ணுக்கு அர்ஜென்ட் கல்யாணம், ஐயரே நகையை திருடிட்டு போயிடுறாருப்பா கோவில்ல. நாளைக்கு அவர் அம்மா முகத்துல முழிப்பாரா? திருப்பி போட முடியுமா? முடிக்க முடியாது. ஆனா அம்மா அருளால அவர் வேண்டினார்னா ஏதோ ரூபத்துல அதுவாவே நடக்கும். அவங்க சந்தோஷமா கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து அம்மா முன்னாடி பாருமா, என் மகளுக்கு நீ நல்லா நடத்தி கொடுத்துட்ட அப்படின்னு கும்பிடுவாங்க. புரியுதா? அப்போ நல்ல நண்பர்களிடமும் நல்ல இறைவன் இறைத்தன்மை உடையவர்களிடம் அன்பை பெற்றாலே, இறைவனிடம் அன்பை பெற்றாலே உங்களுக்கு சகலமும் வீடு வந்து சேரும். ஆனா அந்த இறைத்தன்மை ரெண்டு நகை போட்டிருக்கு, ரெண்டு கார் வச்சிருக்கு, ரெண்டு வீடு வச்சிருக்கு, நல்ல ஒரு பிசினஸ் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் எனக்கு அர்ஜென்ட் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, நாளைக்கு கொடுத்துட்றேன், பத்து லட்ச ரூபா கொடுங்க, அவருக்கெல்லாம் கொடுக்குறீங்க, கோயிலுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்குறீங்க, அந்த பணத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்க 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 என்னை விட்டு நீங்க தூரமாக ஒதுங்கி கொண்டே போவீர்கள். இப்ப ஒதுங்குறதுனால எஜமான் எஜமானா இருப்பேன், மீனாட்சி மீனாட்சியா இருக்கும், பாண்டி பாண்டிமுனி நான் எஜமான் பாண்டி முனீஸ்வரர் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு எந்த குறையும் வராது, சொக்கநாதருக்கு எந்த குறையும் வராது. ஆனா யாருக்கு கஷ்டம் வரும்?
வாங்கினவங்களுக்கு.
ஆமா. ஏன்னா நாளைக்கு உனக்கு துணை இருக்கிறதுக்கு நாங்க இருக்க மாட்டோம்ல. ஏன்னா நாங்க ஒதுங்கல, அவங்களா ஒதுங்குறாங்க. அப்போ இறைத்தன்மை, இறைவனை வந்து பணத்தால எதிர்பார்ப்போட நம்ம கும்பிடக்கூடாது. ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறான்னா அவன் பணத்துக்கு எதிர்பார்த்த அவன்கிட்ட பணம் வாங்கு, அவன்கிட்ட வாங்கினா நட்பு கெட்டுரும் நினைக்கணும், அவனை விட்டு ஒதுக்கிடும். அது சத்தியம். நீ என்னைக்கெல்லாம் ஒரு நண்பருக்கு, அதாவது கைமாத்துங்கிறது வேற, பிசினஸ்க்காக வாங்குறது வேற. இன்னைக்கு தர்றேன் நாளைக்கு தர்றேன், இன்னைக்கு தர்றேன் நான் கை மாத்து, இன்னைக்கு வாங்கிக்கோ நாளைக்கு வாங்கிக்கோங்கிறது குண்டா மாத்து. ஆனா ஒருத்தர் நண்பர் இவருடைய பணங்களை எடுத்து நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு நண்பனுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம் நீங்க சொன்னீங்கன்னா அது உங்களை அந்த நண்பனிடமிருந்து பிரித்து விடும், அந்த நண்பனாகிய இறைவனிடமிருந்து பிரித்து விடும், அந்த நண்பனாகிய எஜமானிடமிருந்து பிரித்து விடும்.
எஜமான் பாண்டி முனீஸ்வரன் உங்களுக்கு நீங்க எல்லாரும் இப்ப ஜாலியா இங்க உட்கார்ந்து இருக்கீங்கன்னா யாருக்குமே நான் நான் பணம் கொடுக்கலன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? ஹரிகிருஷ்ண ஐயா, நீங்க வீடு வாங்குறதுக்கு என்கிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்குனீங்கன்னா இப்ப நீங்க உட்கார்ந்து இருப்பீங்களா? ஏன் என்ன சொல்லுவீங்க? சொல்லுவாங்க, எஜமான ஐயா வீடு கொடுத்தாரு, சேகரப்பாவுக்கு இவன் பிராடு, இவன் வந்து பணம் வாங்குறதுக்கே வர்றியான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு தான் அவர் செலவு பண்ணிட்டு இருக்காரு. புரியுதா? ஏன்னா வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த பிரியா அருண் எப்படிதான் விடுக்கிறாங்க, எப்படிதான் கார் வாங்குறாங்க, எப்படிதான் நகை எடுக்கிறாங்க. அது அப்படித்தான். அப்பா கொடுத்தாருன்னா அப்பா காசு கொடுக்கல, அப்பா அருள் கொடுத்தார், துணை நின்றார், உன்னை சம்பாதிக்க வச்சார், வராத பணத்தை வர வச்சார், உனக்கு தேவையானதெல்லாம் வீடு கொண்டு வந்து சேர்த்தார். ஆனா இந்த அப்பா கேஷ் கொடுக்கல, அப்பாவே கொடுத்தேன். சரியா? அப்போ இதுதான் ஒரிஜினல் தத்துவம். இப்ப சரியா பேசுறேன், புரியுதா? ஆனா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒரு இடத்துல ஒரு வசதியான ஒரு நண்பன் கூட நம்ம பழகுறா ஏதோ எடுக்கிறோம்னா உடனே காசுக்காக தான் போறான். நட்பு வந்து பணத்தை எதிர்பார்ப்பது அல்ல. நீ பணத்தை எதிர்பார்த்தா அது நட்பே அல்ல. அப்போ நாம என்ன செய்யணும்? இப்ப மீனாட்சி அம்மன் பாண்டிமுனீஸ்வரன், இப்போ நான் வந்து நானே இப்போ நீங்க வந்து என்னைய இறைவன் இவருடைய ஒரு தூதனா வச்சுக்கோங்க. இப்ப இந்த பணம் யாருது? எஜமானோ மீனாட்சி சொக்கநாதரோடது. இந்த பணம் நான் எங்களுக்கு எங்க இருந்து வருது? தொழில இருந்து வருது. தொழிலுக்கு முதலீடு யார் போட்டிருப்பா? பேங்க் போட்டிருக்கு. எங்க இருந்து போடுறது? புரியுதா? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தொழில் செய்யறான் அப்படின்னா நிறைய பணம் வச்சிருப்பான்னு நினைக்கிறாங்க. தொழில் செய்யறவன் கார் வச்சிருப்பான், வீடு வச்சிருப்பான், நாலு பப்பாட்டி கூட வச்சிருப்பான், எல்லாமே வச்சிருப்பான், எல்லா ஊருக்கு போவான், ஊர் சுத்துவான், ஜாலியா இருப்பான். ஆனா அவனுக்கு ஹாஸ்பிட்டல் அவனுக்கு பேர் தான் பிசினஸ் மேன். உண்மையா இல்லைங்க? உங்க பேங்க்ல தானே கடன் வாங்கிருக்கேன் அப்ப இருந்து. அப்போ இது எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க பிசினஸ் பண்றவன் இப்படித்தான். இப்ப அம்பானி ஒரு செலவு பண்றான்னா அவன் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா பிசினஸ் மேன் வேற, சொத்துக்காரன் வேற. அதை முதல் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கஷ்டம்னு வந்த உடனே அம்மா காலத்துல இருக்க நகை உங்களுக்கு பளபளன்னு தெரியுது, சொக்கநாதர் கிரீடம் பளபளன்னு தெரியுது. உடனே சீக்கிரம்னு நகை எடுத்து அம்மா நாளைக்கு கொடுத்துறேன் அப்படின்னு பிடிங்கிட்டு போயிருவீங்க. நாளையில இருந்து அம்மா முதலே பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அது ஆப்ஷன் பக்கத்துல இருக்கு அப்படின்னு. அப்போ நாம் என்ன செய்யணும்? அம்மா அம்மாவுடையோ அப்பாவுடையோ பாண்டிமுனீஸ்வரனுடையோ பொருள் மீது நீங்க ஆசைப்படாம என்னுடைய ஆன்மா மீது நீங்க அன்பு வைக்கணும்.
அப்படி அன்பு வச்ச எல்லாருமே எனக்கு செலவு பண்ற அளவுக்கு மாத்தி வச்சிருக்கேன். எப்படி ஒரு பழம் உங்க வீட்டுல வந்துருச்சுன்னா அருள் ஓடி வருவாரு. அப்பா எனக்கு இது ஒரு அன்னைக்கு அவரு சந்திரசேகரையா மாம்பழத்தை வாங்கிட்டு வர்றாரு, எனக்கு வந்து இவ்வளவு பெரிய கட்டை நிறைய மாம்பழம். கிருபானு அங்கிருந்து இவ்வளவு டப்பா டப்பாவா மாம்பழத்தை கொடுத்து விடுறாரு. இங்கிட்டு பார்த்தா பலாப்பழம். எங்க பழங்கள் சாப்பிட முடியாம ஆஹ் இருக்கிற நிலைமையில இப்ப நான் இருக்கேன். அப்ப என் அன்பு என்னை தேடி எப்படி வருது? என் கூட பழகி என்னுடன் ஒன்று இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதையும் எதிர்பார்க்காதவர்கள் அர்த்தம். என்னை விட்டு ஒதுங்கி இருக்கிறாங்கன்னா என்கிட்ட பேச முடியல, என்னை பார்க்க முடியல, அச்சமா இருக்குன்னு சொல்றாங்கன்னா அவங்க எல்லாம் என் பொருளின் மீது வாங்கி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? அதனால இறைவனை எப்படி ஏன்னா பொருளை எதிர்பார்க்காம அருளை எதிர்பார்த்து வர்றவங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மாவே துணையா நிற்பாரு. இல்ல எனக்கு நாராயண சேனதே வேணும், உன்னுடைய சக்கரத்தே வேணும், உன்னுடைய இதுதான் வேணும்னு சொல்றவங்களுக்கு அவர் அந்த சக்கரத்தை கொடுத்துட்டு அவங்களை காலி பண்ணிடுவார ஒழிய அவர் வந்து இது பண்ண மாட்டார். இது ரெண்டாவது ரகம் ஒண்ணு இருக்கு. இதுல இன்னொரு டீம் ஒண்ணு இருக்கு இங்க. இது வெளியிருந்து வந்து அன்பு செலுத்துறாங்க. இன்னொன்னு கடமை. எனக்கு குழந்தையாக தத்தெடுக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. இப்ப அப்படி பார்த்தா திலகா, முருகன், சுருளி, ஜனா, மணிகண்டன் இப்படின்னு இவங்கெல்லாம் யார் அப்படின்னா என்னுடைய இந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள். இந்த இவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் தருவேன், எவ்வளவு வேணாலும் வாங்குவேன், யாராருக்கு எப்படி ரூட் பண்ணணும், வீடு கொடுப்பேன், வாசல் கொடுப்பேன், எது வேணாலும் கொடுப்பேன். ஏன்னா அவங்க என் மீது அன்பு மட்டும் செலுத்துகிறார்கள். அதுக்கு நானா விரும்பி தர்றது. கேட்டு வாங்குறது கடன், தானா கொடுப்பது அன்பளிப்பு. எப்படி நீ அழுகிறத பார்த்துட்டு நானா உனக்கு தேடி கொண்டு வந்து கொடுத்தா இது கடன் கிடையாது. இது அன்பை தான் அதிகரிக்குமா தவிர இதை பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் ஒரே லூப்ல எடுத்துக்கூடாது. வாங்குறதெல்லாம் நான் சொன்னது என்னன்னா, நீங்களா கேட்டு உங்க துன்பத்தை போக்க கடனாகவோ இல்லை இதுவாகவோ எடுத்துக்கொள்றதுதான் பேசிட்டு இருக்கேன். ஆனா நானா நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, பாப்பா வரே இந்த ஐநூறு ரூபாய் பணம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்பாவுக்கு நீ திருப்பி கொடுக்க வேண்டியது இல்லை. இப்ப நான் வர்றேன், எப்பா என்னப்பா வண்டி வச்சிருக்காரு, வண்டி வாங்கிக்கப்பா அப்படின்னா சந்தோஷம் வாங்கிக்கணும். அதுக்கு நீங்க பயந்து அந்த வண்டியவே என் முன்னாடி வச்சு ஓட்டிட்டு வருவீங்க. பாரப்பா நீ கொடுத்த வண்டி எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு வருவாரு. நான் சொல்றது புரியுதா? அப்ப ரெண்டையும் எல்லாத்தையும் கூட குழப்பிக்க கூடாது, புரியுதா? அதாவது பணம் ஒண்ணுதான், ஆனா பணம் எந்த ரூபத்தில் நமக்கு வருதுங்கிறத பொறுத்து தான் நான் சொன்னது நடக்கும். உடனே அப்ப இதுவா இதுவான்னு சொல்லி எல்லாம் கோர்த்து போடக்கூடாது. அப்ப ஐயோ நம்ம வேற இதெல்லாம் பண்ணியிருக்கோமே, இவங்க நினைச்ச கூடாது, அவங்க நினைச்ச கூடாது, நம்ம நேற்று தான் அப்பாட்ட ஐம்பதாயிரம் வாங்கணும் அப்படின்னு இவர்கள் நினைச்சிட்டு சொல்லக்கூடாது. அது வேறு. அதாவது என்னன்னா நான் சொல்றது வந்து சூட்சுமம், அதோட தத்துவத்தை உணர்ந்து கொள்ளணும், தத்துவத்தை உணர்ந்து கொள்ளணும். ஒருத்தருக்கு நாம சோறு போடுறோங்கிறதுக்காக எங்க வீட்டுல நெல் மழை நெல் குன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எங்க வீட்டுல வந்து ஆயிரம் மூட்டை நெல் இருந்தாலே நாலு பேருக்கு நான் அன்னதானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்க வீட்டுல ஒரு கை சுவர் இருந்தாலும் அந்த ஒரு கை சுவரை எனக்கு அன்னதானம் பண்றதுக்கு உரிமை இருக்கு. புரியுதா? அப்ப இவன் அன்னதானம் பண்றான்டா, அப்ப நிறைய வச்சிருக்கான், அதனாலதான் அன்னதானம் பண்றான், நம்மளும் கொஞ்சம் அள்ளிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சொல்றது புரியுதா? நீங்களே கஷ்டப்பட்டு தான் அவனுக்கு அன்னதானமே பண்ணுவீங்க, அது மத்தவங்களுக்கு தெரியாது. புரியுதா? அதனால நடக்கிற நிகழ்வுகளை வைத்து நாமளா கற்பனை செய்து கொண்டு தர்மம் செய்யணும், ஒரு செயல் செஞ்சா இவங்க நிறைய வச்சிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை முதல் மாத்தணும். அப்ப இது என்ன நடக்குது? இப்ப என்ன இன்னும் ஒருத்தர் கேட்கிறார், நீங்க இன்னாருக்கு சொந்தக்காரரா, அதனாலதான் நீங்க இவ்வளவு எல்லாம் நல்லது பண்றீங்களா? ஏன்னா நல்லது பண்றது கூட இவன் அரசியல் சொந்தக்காரனா இருக்கணுமா? ஏன் நான் சம்பாரிச்சு நான் பத்து ரூபா நல்லது செய்யக்கூடாதா? செய்யலாம்ல. அப்ப என்ன மக்கள் மனசுல என்ன ஆகி போச்சு? சர்ப்ளஸ் இருந்தா மட்டும்தான் நன்மை செய்யணும்னு. அப்படியெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம். ஒரு நண்பனுக்கு உதவணும்னா நான் வட்டிக்கு வாங்கி கூட உதவி இருக்கலாம். ஆனா அந்த நான் வட்டிக்கு வாங்கி தான் உதவுனேன் அப்படிங்கிறது அந்த நண்பனுக்கு புரியணும்ல. புரியலைன்னா அவன் யாரை இழக்கிறான்? நண்பனை இழக்கிறான்.
நண்பனை தான் இழக்கிறாங்க.
பக்கத்துல இருக்கிற நண்பன் தூரமா போயிடுவான். டெய்லி பாக்குற நண்பன் மாசத்துக்கு ஒரு தடவை பார்ப்பான், அப்புறம் அதுவும் இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பார்ப்பான். இப்படிங்கிற மாதிரி போகும். அவங்க இழக்கிறது நண்பன் ஒரு பக்கம். இப்ப நண்பன் பாண்டி முனீஸ்வரனா இருந்தா
அவரும் நம்ம சோதிப்பாங்க.
அப்ப நண்பா சோதிக்கலப்பா, நண்பன் பாண்டி முனீஸ்வரனா இருந்தா நீங்க அந்த கடவுளை கடவுளை அனுப்பிச்ச நபரையே நம்ம ஒதுக்குறோம் தான் அர்த்தம், ஒதுக்கி போறோம் தான் அர்த்தம். அதே மாதிரி என்னைய ஒதுக்குனா மீனா சொக்கநாதரே ஒரு அருள் எப்படி கிடைக்கும்? ஏய், அருள் வச்சா எல்லாத்தையும் குடிச்சிருவேன். நீ கேட்டதையும் கொடுப்பேன், கேட்காதையும் கொடுப்பேன், நீ மனசுல நினைச்சதை கூட கொண்டு வந்து தருவேன். ஆனா என்கிட்ட நீங்க பணத்தையோ பொருளை எதிர்பார்த்தீங்கன்னா பொருளை மட்டும் கொடுத்துட்டு அன்னையோட உன்னை அவரை விட்டு கட்டி விட்டுரு. அதான் சொன்னேன், என்ன நண்பா, யாராவது ஒருத்தர் ஒரு பையன் வருவேன், ஐயா எப்படியோ ஒரு லட்சம் வாங்கிடலாம். சரி ஒரு லட்சம் தான், ஒரு லட்சம் இல்லை, ஏன்னா ஒரு இருபதாயிரம் தர்றேன் போடணும். அந்த இருபதாயிரம் வாங்கின அன்னையில இருந்து அவன் முகத்திலே முழிக்கிறதுல அந்த சிலம்பக்கார பையன் எல்லாம் ஆஹ் என்னை இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு ஓடுவோம். அப்படி ரெயின்போன்னு சொல்லி அப்பா கொடுத்தது. தீபாவளி அன்னைக்கு உடனே அர்ஜென்ட்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் ரூபா அன்னைக்கு இது மறுநாள் சேல்ஸ் எனக்கு குழப்பே போகுதுன்னு சொன்னாரு. ஒரு லட்சம் ரூபா நான் கொடுத்தேன். கொடுத்த அன்னையிலிருந்து அவர் ஏகப்பட்ட கடனாகி ஊர் சுத்தியே கொடுக்க முடியல அவரால். முகத்துல கூட என்னால முடிய முடியல. இது ஓப்பனா சொல்லுவேன், கொடுத்து நான் கொடுக்கலன்னு சொல்லத்தான் செய்வேன். அப்ப உதவி செய்யும் போது அவர்கள் யாரை இழக்கிறாங்கன்னா பாண்டி முனீஸ்வரனுடைய அன்பை இழக்கிறார்கள், என்னுடைய துணையை இழக்கிறார்கள். அவங்க எல்லாம் துரியோதனர்கள். என் அன்பை வாங்குறவங்க அர்ஜுனர்கள். எப்படி அர்ஜுனர் சாகுற வரைக்கும் கிருஷ்ணன் கூட இருந்தார், சரியா? ஆனா துரியோதனன் வாங்கிட்டு போய் செத்து போயிட்டான்.
கஷ்டப்பட்டு. புரியுதா சொல்றது? எதுக்கு சொல்றேன்னா, இறைவனின் மீது அன்பு வாங்கிட்டுனா எப்பயும் கூட இருக்கலாம். ஆனா இறைவனின் பணத்தின் மீதோ நகையின் மீதோ சொத்தின் மீதோ இடத்தின் மீதோ நாம் ஒரு நாள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி நம்ம எடுக்கும் போது நாம் இறைவனை இழந்து விடுகிறோம். அதனால துன்பங்கள் அப்போதைக்கு நல்லா இருக்க மாதிரி அந்த பணத்தை வச்சு கொஞ்ச நாள் சரியா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப நம்ம வந்து அதை மாதிரி இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால என் கூட பழகுற யாரும் இங்க வந்து எல்லாரும் பழகுறவங்க எல்லாருமே அன்பை பெற்றவர்கள் அர்த்தம், எஜமான்ட்ட பணம் வாங்காதவர்கள் அர்த்தம். நீங்களே எனக்கு செலவு ஒரு டெய்லி டீ காபி டிஃபன், அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கப்பா சாப்பிட, எங்க வீட்டுக்கு அது பண்றப்பா, இது வாங்கிட்டு வரோம்ப்பா, அது வாங்கிட்டு வரோம்ப்பான்னு நீங்க எனக்கு என் மேல அன்பு செலுத்த செலுத்த நான் உங்களை எனக்கு செலுத்துற அளவு உங்களை வாழ வச்சுக்கிட்டே இருப்பேன். சரியா? இதே வந்து என்கிட்ட இருந்து காசு வாங்கணும்னு நினைச்சா காசு கொடுத்துட்டு என்ன பண்ணுவேன், அடுத்த தடவை கால் எடுத்து வைக்காதான்னு எனக்கு பணமும் வேணாம் நீயும் வேணாம். புரியுதா சொல்றது? அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, நண்பர்கள் ஒரு பக்கம், கடவுள் ஒரு பக்கம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எஜமான் வர்றாரு, இப்ப இங்க வர்றாங்க, ஐயா டெய்லி வர்றாரு, இப்ப இவரோட துன்பம் தீர்ந்து போயிருது அப்படின்னு வச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு ஒரு கஷ்டம் தீர்ந்து போயிருது, உடனே என்ன சொல்லுவாங்க, எஜமான் ஐயா காசு கொடுத்ததே ஒரு துன்பம் தீர்ந்துச்சும்பாங்க. அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவரு கஷ்டத்தை போக்கியிருப்பாரு கடவுள். என்ன சொல்லுவாங்க, சரி வந்து போறல்ல, அப்ப இவரு தான் தீர்ந்துச்சு, அதான் தப்பு. இங்க வந்து மீனாட்சி சொக்கநாதர் பாண்டி முனீஸ்வரன் அருளால் தீர்ந்தது, அருளால். அது அதனாலதான் திரும்பி திரும்பி வருவாங்க. இதே ஏன் நான் பணம் கொடுத்ததே வச்சுக்கோங்க, ஐயோ ஐயா கொடுக்க முடியாதே அப்படின்னு நாளையில இருந்து பார்க்க. புரியுதா? இப்ப இங்க இருக்கிற எல்லாரும் ஹரிகிருஷ்ண ஐயா வீடு வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு, முருகன் சந்தோஷமா இருக்கான், இப்ப இவங்க வந்து இப்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. என்ன அர்த்தம்? இறைவனின் அருளால் சகல செல்வங்கள் பெற்று சந்தோஷமா வாழ்றான்னு அர்த்தமா தவிர எஜமான்ட்ட காசு வாங்கி தான் சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. இது புரிஞ்சுக்கணும். புரியுதா? அப்ப பணம் வாங்குற யாரும் நெருங்கி வாழ மாட்டாங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. எப்படி இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் வாங்கலன்னு அர்த்தம். இதே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம சண்டை போட்டுக்கிறாங்கன்னா காசு வாங்கிருக்காங்கன்னு அர்த்தம். என்னம்மா சொல்ற, கேட்டதுதானே சொல்றது சரியா இல்லையா? சிவாய நம. ஓ, நான் இன்னைக்கு உங்களுக்கு இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. இங்க என் கூட சுத்துறவங்க எல்லாருமே, என் கூட பழகுறவங்க எல்லாருமே என் அன்பை பெற்றவர்களே தவிர என்னோட பணம் பெற்றவர்கள் அல்ல. அதை எல்லாரும் தவறா ஒரு சிலர் தவறா பேசினாங்க, எடுத்து அதை எடுத்தாலும் கிட போனான்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கணுமா ஒழிய அதை பத்தி சிந்திக்க கூடாது. அன்பை பெற்றவர்கள் என்னைக்கு என்னை நெருங்கி இருப்பாங்க, என் பணத்தை பெற்றவர்கள் என்னை விட்டு ஒதுங்கி இருப்பாங்கிறது மட்டும் என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.